Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 2, ஒரு பட்டை, 3 ஏலக்காய், பாதி ஸ்டாரு, 4-5 கிராம்பு, எண்ணெய் ஒரு 50 மில்லி போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. அப்புறம் வேண்டிய காய்கறியை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி எல்லாம் போட்டு ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. மிக்ஸ் பண்ணுங்கள் நல்லா. உருளைக்கிழங்கு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை, புதினா தழை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கலந்து விடுங்க. மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 மில்லிக்கு கெட்டியான தயிரையும் சேர்த்து கலக்கி விடுங்க. 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, காய்கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசின்றதுனால 2 டம்ளர் தண்ணி அல்லது 500 மில்லி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸு கொதிக்க விடுங்க. மூடிட்டு மறுபடியும் லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸு. அப்புறம் 15 நிமிஷம் ஊற வச்ச அரிசியை, புதினா இது பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா முக்கால் பங்கு அரிசி வேக வரைக்கும் பாயில் பண்ணுங்கள். அப்புறம் 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் தம் கட்டி இறக்குனா பிரியாணி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.